மனமாற்றம் ஏற்பட்டு கைகேயி கூனியினுடைய பேச்சை கேட்டு ராமனுடைய பட்டாபிஷேகத்திற்கு தடை சொல்ல, தன் மகன் பரதன் நாட்டை ஆட சீத்தையனுடைய கணவன் ராமன் ஏழிரண்டாண்டு காட்டுக்கு போக வேண்டும் என்று சொல்ல, மன்னவன் பணியன்றாகிலும் நும்பணி மறுப்பெனோ என்று மரவுரி தரித்து ராமன் செல்ல, ராமனோடு நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடுன்னு சீதை பின்தொடர, சீதையோடு தம்பி லக்ஷ்மணனும் பின்தொடர கங்கைக்கரை தேவனன்களில் சேவிக்க வந்தனன் நாவாய் வெட்டுவன் நாயடியேன்னு குகன் அவனை தரிசித்து கங்கைக்கரையை கடக்க உதவ, பிறகு பர்ணசாலை அமைத்து அவர்கள் வாழ, பிறகு சூர்பனகை என்கின்ற பெண் வர, ராமனும் லக்ஷ்மணனும் கோபம் ஏற்பட மூக்கறுபட ராவணனுடைய காமத்தீயை ஏற்படுத்த ராவணன் ஒரு அற்புதமான சுவாமியார் வேஷம் போட்டு பெண்மையை தூக்க பர்ணசாலையோடு சீதையை எடுத்துச் செல்ல, தேய்ந்தொளிர் துண்டத்தான் என்கின்ற நம்முடைய ஜடாயு என்கின்ற பறவை கொத்தி கொத்தி ராவணனோடு போரிட்டு கொடியை சரி செய்ய.